சரி, இந்த நாளிலும் இந்த ஜெபத்தில் பங்கு பெறுகிற பல தேசங்களில் இருந்து பங்கு பெறுகிற எல்லாரையும் வாழ்த்தி நான் இந்த ஜெபத்திற்கு வரவேற்கிறேன். இந்தியா முழுவதும் பல மாநிலங்களில் இருந்து ஜெபத்தில் இணைந்திருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளை நான் வரவேற்கிறேன். நம்முடைய ஜெபங்கள் ஒவ்வொன்றையும் பரலோகம் உன்னிப்பாக கவனிக்கிறது. நாம் பல லட்சம் பேர் இணைந்து ஜெபிக்கிறோம். பல திருச்சபைகளை சார்ந்தவர்கள் ஒன்றிணைந்து நாம் ஜெபிக்கிறோம். பல பிரிவுகளிலே ஊழியம் செய்கிற ஊழியர்கள், பாஸ்டர்மார்கள், போதகர்கள், சுவிசேஷகர்கள், தீர்க்கதரிசிகள் என்று, அப்போஸ்தலர்கள் என்று பலர் இணைந்து நாம் ஜெபம் செய்கிறோம். பல மொழி பேசக்கூடிய மக்கள் இணைந்து ஜெபிக்கிறோம். அப்படி பல தேசத்தின் மக்களும் இணைந்து ஒரு காரியத்திற்காக குறிப்பாக ஜெபிக்கிறபடியினால் அந்த ஜெபம் ரொம்ப வல்லமை உள்ளதாக பரலோகம் அதை அங்கீகரித்து பதில் தந்து கொண்டு இருக்கிறதை பார்க்க முடிகிறது. அதனால நம்முடைய ஜெபத்தினுடைய விளைவுகளை தேசத்தில் பார்க்கிறோம். அதற்காக ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். இயேசு வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்த ஆண்டவர், உங்களையும் என்னையும் தமது சாயலில் உருவாக்கின ஆண்டவர், மனிதனுடைய பாவ சாபங்களுக்காக மரித்து மூன்றாவது நாள் மரணத்தை ஜெயித்து உயிர்த்தெழுந்த ஆண்டவர், மரித்தும் சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிற ஆண்டவர். அந்த இயேசு கிறிஸ்து தான் உங்கள் மேல் அன்பு கூர்ந்து உங்களுக்கு ஒரு அற்புதம் செய்வதற்கு இன்றைக்கு உங்களை சந்தித்து கொண்டிருக்கிறார். இந்த இயேசுவை பற்றி இப்போதான் முதலாவது கேள்விப்படுகிறீங்களா? ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கிறிஸ்தவர்களுக்குரிய கடவுள் அல்ல. வேத புஸ்தகம் சொல்லுகிறது அவர் சர்வ லோகத்தின் ஆண்டவர் என்பதாக. அவர் உலகத்தின் இரட்சகர் என்று வேதத்தில் சொல்லப்படுகிறது. அதனால எல்லா மக்களுக்கும் ஆண்டவர். அதனால தான் அவர் உங்களை நேசித்து உங்களுக்கு அற்புதம் செய்ய உங்க பக்கத்துல வந்திருக்கிறார். அவரிடத்திலிருந்து எப்படிங்க அற்புதங்களை பெற்றுக்கொள்றது அப்படின்னு நினைக்கிறீங்களா? சில சாட்சிகளை நான் உங்களுக்காய் வாசிக்க போகிறேன். அதாவது இயேசுவிடம் பிரார்த்தனை செய்து அற்புதத்தை பெற்றுக்கொண்டவர்கள் தங்களுடைய அனுபவத்தை சொல்லி இருக்கிறாங்க. அவங்க சொன்ன அனுபவத்தை நான் உங்களுக்கு முதலாவது வாசிக்கிறேன். அப்புறம் ரெண்டு பேர் அனுபவத்தை வீடியோவில் நீங்கள் பார்க்க போறீங்க. அப்போ உங்களுக்கு தெரிஞ்சிடும் இயேசு கிறிஸ்துக்கிட்ட எப்படி நம்ம பிரார்த்தனை செய்து அற்புதங்களை பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை. அதன் பிறகு உங்களுக்கு பிரார்த்தனை செய்ய ஒரு நேரம் தரப்படும், ஐந்து நிமிஷம். அந்த ஐந்து நிமிஷத்துக்குள்ள அற்புதம் நடந்துவிடும். விடுதலை, சுகம், ஆசீர்வாதம், நன்மையை நீங்கள் பெற்றுக்கொள்வீங்க. அதற்கு ஆயத்தப்படுங்க. நான் முதலாவது இயேசு செய்த அற்புதங்களில் சில காரியத்தை உங்களுக்காக அவங்க சொன்னதை நான் வாசிக்கிறேன். முதலாவது சகோதரி மினியம்மாள், உடுமலைப்பேட்டை சார்ந்த மினியம்மாள் என்கிற சகோதரி.
எட்டு வருடமாக என்னுடைய தலைக்குள் பூச்சி குடைவதை போல் எப்பொழுதும் ஒரு குடைச்சல் இருந்து கொண்டே இருக்கும். இதனால் கம்பை எடுத்து நானே என் தலையில் அடிப்பேன். சில நேரங்களில் சுவற்றில் முட்டுவேன். எப்பொழுதும் குடைச்சல் இருந்து கொண்டே இருக்கும் தலைக்குள்ள. என் மனதிலும் ஒரு நிம்மதியே இருக்காது. இதனால் தற்கொலை செய்து மரித்துவிடலாம் என்று கூட நான் நினைத்திருக்கிறேன். அப்போ இதற்காக மருத்துவமனைக்கு சென்று சிகிச்சை பெற்றும் எந்த பலனும் இல்லாதிருந்தது. மேலும் எட்டு வருடமாக என்னுடைய கண்கள், இடது கண்களில் ஒரு கூச்சம் இருந்து கொண்டே இருக்கும். வெளிச்சத்தை பார்க்க முடியாது. யாரையும் முகத்தை பார்த்து நான் பேச மாட்டேன். என்னுடைய கைகளை கொண்டு இடது கண்ணை மூடிக்கொண்டுதான் பேசுவேன். இப்படி எட்டு வருடமாக இந்த பிரச்சனைகளின் நிமித்தம் மிகவும் கஷ்டப்பட்டு வந்தேன். இப்படிப்பட்ட சூழ்நிலைமையில் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடம் ஏப்ரல் மாதத்தில் நாலுமாவடி தேவனுடைய கூடாரத்தின் அருகில் உள்ள தேவனுடைய தோட்டத்தில் வைத்து நடைபெற்ற அற்புத விடுதலை பிரார்த்தனை ஜெபத்தில் கலந்து கொண்டேன். வியாழக்கிழமை தோறும் இங்கே நாலுமாவடியில் அற்புத விடுதலை பிரார்த்தனை காலை பதினோரு மணிலேருந்து ரெண்டு மணி வரை நடைபெறும். அதில் மூவாயிரத்திலேருந்து ஐயாயிரம் மக்கள் பல இடத்திலேருந்து வருவாங்க. அவங்களுக்கு தேவ வசனம் சொல்லப்பட்டு சுகம் விடுதலைக்காக ஜெபிக்கப்படும். முடிவில் எண்ணெய் பூசியெல்லாம் ஜெபம் செய்வோம். நிறைய பேர் இயேசுவிடமிருந்து அற்புதம் பெற்றுக்கொள்வாங்க. அதைத்தான் சொல்லியிருக்கிறாங்க. அற்புத விடுதலை பிரார்த்தனை ஜெபத்தில் கலந்து கொண்டேன். அதில் நீங்கள் தேவ செய்தி அழைத்து ஜெபம் செய்தீர்கள். ஜெப நேரத்தில் தேவனுடைய வன்ம வல்லமை என் மீது இறங்கியது. எனக்குள் இருந்து அசுத்த ஆவிகள் வெளியேறியதை உணர்ந்தேன். அப்பொழுது என் தலைக்குள் இருந்த குடைச்சலும் கண்களில் இருந்த கூச்சமும் நீங்கிவிட்டது. இப்பொழுது நான் நல்ல சுகத்தோடு இருக்கிறேன். எட்டு வருஷமா பிரச்சனை, தலைக்குள்ள ஒரு குடைச்சல், அதனால கம்பு வச்சு தலையை அடிப்பாங்களாம். ஒரு கண்ணில் கூச்சம், பார்க்க முடியாது. ரெண்டு பிரச்சனை, எட்டு வருஷமாக இந்த பிரச்சனை. அப்போ மருத்துவமனைக்கு போனாங்க, பணம் செலவு பண்ணாங்க, சுகம் உண்டாகவில்லை. இந்த அற்புத விடுதலை பிரார்த்தனையில பங்கு பெற்று இயேசுவை நோக்கி ஜெபிச்சாங்க. இயேசுவே எனக்கு விடுதலை தாங்கன்னு. இயேசுவின் பெயரை சொல்லி ஜெபிக்கும் போது என்ன நடந்தது? ஒரு அசுத்த ஆவி அவளை விட்டு வெளியேறி போனதை அவங்களால உணர முடிந்தது. ஒரு ஆவி தன்னை விட்டு வெளியேறி போகிறது. அது போன உடனே ரெண்டு வியாதியும் மறைந்து விட்டது. தடை குடைச்சல மாறிவிட்டது, கண்கள் இந்த கூச்சல மாறிவிட்டது. அப்போ இந்த வியாதிக்கு யார் காரணம்? என்ன காரணம்? வியாதி வருவதற்கு பல காரணம் இருக்கிறது, வேத புஸ்தகமும் சொல்லுகிறது. அதுல ஒரு காரணம் அசுத்த ஆவிகள், பிசாசின் கிரியைகள். அவைகள் மனிதனுக்குள்ள வியாதியை கொண்டு வந்து வேதனைப்படுத்தும். பிசாசினால உண்டாகிற வியாதியை மருத்துவத்தால குணமாக்க முடியாது. நீங்க ஸ்கேன் ரிப்போர்ட்ல பார்த்தாலும் எல்லாம் நார்மலா இருக்கும், ஆனா சரீரம் பாதிப்பா இருக்கும். எவ்வளவு மருந்து மாத்திரை சாப்பிட்டாலும் சுகம் உண்டாகாது.
வியாதி இருந்து கொண்டே இருக்கும். என்னால் அது அசுத்த ஆவினால் உண்டான பாதிப்பு. அந்த ஆவி போகும்போது தான் சுகம் உண்டாகும். பாருங்க, அந்த ஆவியை போக வைக்கிறவர் இயேசு. இலவசமான சுகம், இலவசமான விடுதலை. ஒரே நாளில் இயேசுவினை கூப்பிட்ட போது அந்த ஆவி வெளியேறி போயிட்டு ரெண்டு வியாதியும் போய்விட்டது. ஜெபத்தை கேட்டு எட்டு வருடமாக என் தலையில் இருந்த குடைச்சலையும் என் கண்களில் இருந்த கூச்சத்தையும் நீக்கி பரிபூர்ண சுகம் தந்த இயேசுவுக்கு ஸ்தோத்திரம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டிலே சுகம் பெற்றுட்டாங்க. இப்போ மூன்று வருஷமாகிவிட்டது, நல்ல சுகமா இருக்கிறாங்க. இதுதான் இயேசு செய்கிற அற்புதம். நீங்க இயேசுவேன்னு அவருடைய பெயரை சொல்லி கூப்பிட்டா, விசுவாசத்தோடு கூப்பிட்டா அற்புதம் நடக்கும். அது பிசாசினால் உண்டான வியாதியா இருந்தாலும் இயேசுவின் பெயரை சொன்னாதான் பிசாசு போகும். நீங்க பிசாசு போகணும், நீ மந்திரவாதம் பில்லிசுனி தாயத்துக்கெல்லாம் போனீங்கன்னா அதுவே பிசாசை வச்சு தான் செய்கிறாங்க. மந்திரவாதம் பண்றது, குறி சொல்றது, தாயத்து, அதுக்குள்ள அது எதை வச்சு கூட கடவுளை வந்து ஒரு தாயத்துக்குள்ள அடக்க முடியுமா? நீங்க யோசிங்க. வானத்தை பூமி உண்டாக்கின கடவுளை அப்படியே கொண்டு வந்து தாயத்துக்குள்ள வச்சு இதை கட்டிங்கன்னு சொல்ல முடியுமா? யோசித்து பாருங்க. அது மந்திரம் செய்து அதுக்குள்ள ஒரு ஆவியை வச்சுதான் அதுவே ஒரு பிசாசின் கிரியையாக இருக்கிறது. தவறான நம்பிக்கை உங்களை பாதிக்குமே தவிர விடுதலை கொண்டு வராது. அதனால கடவுள் என்கிறவர் தாயத்துக்குள்ளே கைத்துக்குள்ளே எதுக்குள்ளே கொண்டு வர முடியாது. நம்முடைய உள்ளத்திலே வாசம் பண்ணுகிறவர். இயேசுவே என் உள்ளத்துல வாங்க, எனக்குள்ளே தங்கியிருங்க, இந்த பிசாசின் கிரியைகள் இயேசுவின் நாமத்தில் அழியட்டும். அப்படி ஜெபிச்ச உடனே அந்த அசுத்தாவி விலகும், விடுதலை உண்டாகிறோம். இந்த மாதிரி ஆயிரம் ஆயிரம் ஆயிரமான மக்கள் விடுதலை பெற்றதை என் ஊழிய நாட்களிலே நான் பார்த்திருக்கிறேன். உங்கள் மத்தியிலே எத்தனை சாட்சிகளை நீங்க கேட்டிருக்கிறீங்க. அடுத்தது சகோதரி விஜயா, மதுரை. மதுரையிலிருந்து சகோதரி விஜயா, பத்து வருடமாக என்னுடைய வயிற்றில் எப்பொழுதும் ஒரு வலி இருந்து கொண்டே இருக்கும். ஊசியை வைத்து குத்துவதைப் போல இந்த வயிற்று பகுதியிலே குத்தி கொண்டே இருக்கும். மேலும் இருதயத்திலும் வலி இருந்து கொண்டே இருக்கும். இதனால் மூச்சு விட மிகவும் சிரமப்படுவேன். வீட்டு வேலைகளையும் ஒழுங்காக செய்ய முடியாது. மேலும் ரெண்டு வருடமாக என்னுடைய ரெண்டு கண்களிலும் பார்வை மிகவும் மங்கலாக தெரியும். ரெண்டு வருஷமாக கண்ணும் பாதிப்பு. தூரத்தில் யார் வந்தாலும் தெளிவாக தெரியாது. மிகவும் அருகில் சென்று பார்த்தால்தான் தெரியும். இதனால் இரவு நேரங்களில் வெளியே செல்ல மாட்டேன். இதற்காக மருத்துவமனைக்கு சென்று தொடர்ச்சியாக மாத்திரை சாப்பிட்டு கொண்டு வந்தேன். ஒரு மாதத்திற்கு மாத்திரைக்காக ஆயிரம் ரூபாய் செலவு செய்ய வேண்டும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் உங்களுடைய ஜெபிக்கலாமாங்க நேரலை நிகழ்ச்சியை தொடர்ச்சியாக பார்த்து ஜெபிக்க ஆரம்பித்தேன். ஜெபிக்க ஜெபிக்க என் சரீரத்தில் சுகம் வர ஆரம்பித்தது. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடம் டிசம்பர் மாதத்திலிருந்து பரிபூர்ண சுகம் எனக்கு வந்துவிட்டது.
இப்பொழுது நான் நல்ல சுகத்தோடு இருக்கிறேன். எந்த மாத்திரையும் சாப்பிடுவதில்லை. ஜெபத்தை கேட்டு பத்து வருடமாக என் சரீரத்தில் இருந்த பலவீனங்களை மாற்றி புது பலனை எனக்கு தந்த இயேசுவுக்கு ஸ்தோத்திரம். பத்து வருஷமா இருந்த பிரச்சனை பாருங்க, வயிற்றில் ஒரு வலி, கண்கள் பாதிக்கப்பட்ட நிலைமை. ஆண்டவர் அவங்க ஆண்டவரிடத்தில் இந்த நிகழ்ச்சியை பார்த்து இயேசுவே நீ ஜெபம் பண்ணாங்க. ஜெபிக்க ஜெபிக்க சிலருக்கு அற்புதம், சிலருக்கு உடனே ஒரே நாள் அப்பவே சுகம் உண்டாகும், சிலருக்கு உடனே நடக்காது. ஏன்னா அவங்களுடைய விசுவாசம் பலன் அடையணும். ஸ்ட்ராங்காக சரியாக ஆண்டவரை விசுவாசிக்கணும். நீங்கள் தொடர்ந்து ஜெபிக்க ஜெபிக்க விசுவாசம் உங்களுக்குள்ளே பெருகும். அந்த பூரண விசுவாசம் வரும்போது அற்புத சுகம் உண்டாகும். பாருங்க, அவங்க ஜெபிக்க ஜெபிக்க அற்புத சுகத்தை பெற்றுக்கொண்டாங்க. பத்து வருட வியாதி போய்விட்டது. அடுத்து சகோதரர் மாது, சேலம். ஒரு சகோதரர் சேலத்திலிருந்து எழுதியிருக்கிறாங்க. என்னுடைய பின்பகுதியில் உட்காரும் இடத்தில் மூன்று வருடமாக ஒரு எலுமிச்சை பழம் அளவில் ஒரு கட்டி இருந்து வந்தது. கட்டி எப்பொழுதும் அதிகமாக வலித்து கொண்டே இருக்கும். இதனால் ஒருவித மரண பயம் எனக்குள் வந்துவிட்டது. பயந்து பயந்து வாழ்வதை விட தற்கொலை செய்து மரித்துவிட வேண்டும் என்று பல முறை நான் முயற்சித்திருக்கிறேன். சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு சென்றேன். பரிசோதித்த மருத்துவர் அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும் என்று கூறினார். அறுவை சிகிச்சை செய்ய நான் பயந்ததினால் அறுவை சிகிச்சை செய்ய நான் செல்லவில்லை. வலு அது வலி அதிகமாக இருப்பதால் இரண்டு நாட்களுக்கு ஒரு முறை மருத்துவமனைக்கு சென்று ஊசி போட வேண்டும். அப்பொழுதுதான் என்னால் நார்மல் ஆக முடியும். ரெண்டு நாட்கள் கழித்து மறுபடியும் வலி வந்துவிடும். இப்படி இந்த கட்டி நிமித்தம் மிகவும் சிரம சிரமப்பட்டு வந்தேன். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் கடந்த ஆகஸ்ட் மாதம் பத்தாம் தேதி நாலுமாவடியில் உள்ள இருபத்தி நான்கு மணி நேர ஜெப மையத்திற்கு தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டு ஜெபிக்க கேட்டுக்கொண்டேன். ஒரு சகோதரி எனக்காக மிகுந்த பாரத்தோடு ஜெபம் செய்தார்கள். ஜெபித்த மூன்றாவது நாளில் கட்டி தானாகவே உடைந்து விட்டது. சில நாட்களுக்குள் கட்டி இருந்த இடம் தெரியாமல் நார்மல் ஆகிவிட்டது. மறுபடியும் அந்த இடத்தில் கட்டி வரவில்லை. இப்பொழுது நான் நல்ல சுகத்தோடு இருக்கிறேன். ஜெபத்தை கேட்டு எந்த ஆபரேஷனும் இல்லாமல் மூன்று வருடமாக எனக்கு இருந்த கட்டியை அப்புறப்படுத்தி குணமாக்கின இயேசுவுக்கு ஸ்தோத்திரம். மூன்று வருடமாக இருந்த கட்டி, டாக்டர்ஸ் ஆப்ரேஷன் பண்ணுன்றாங்க, பயம். சிலருக்கு ஆப்ரேஷன்னாலே பயம் இல்லை, அதனால ஆனால் வேதனை. இப்போ ஜெபிக்கிறதற்கு ஜெப மையத்துக்கு ஃபோன் பண்ணாங்க. இப்போ நாலு மாவடியில் இருபத்தி நான்கு மணி நேர ஜெப மையம் இருக்கிறது. இரவும் பகலும் ஜெபிக்கிறதற்கு அங்கே சகோதர சகோதரிகள் அவங்க ஆயத்தமாக இருப்பாங்க. ஃபோனில் நீங்கள் பேசி உங்களுடைய பாரத்தை சொன்னால் உங்களுக்காக பிரார்த்தனை செய்வார்கள். ரெண்டு பேர் பூமியில் ஒருமனப்பட்டு எதை ஜெபத்தில் கேட்டாலும் நான் செய்வேன் என்று இயேசு வாக்கு கொடுத்திருக்கிறார். உங்க கூட ஒருமனப்பட்டு உங்களுடைய சுகம், விடுதலை, ஆசீர்வாதத்துக்காக ஜெபிக்க எங்கள் தேவ பிள்ளைகள் ஆயத்தமாக இருக்கிறாங்க.
இது மாத்திரம் இல்லை, நீங்கள் அது பெங்களூரில், சென்னையில், அது மாதிரி ராஞ்சியில் கூட இந்த ஜெப மையங்கள் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. என்ன ஹிந்தியில் கூப்பிடுறாங்க, தமிழில், தெலுங்கில், கன்னடத்தில் எல்லாம். அப்போ எந்த டைம் நீங்கள் ஃபோன் பண்ணினாலும் உங்கள் கூட சேர்ந்து பாரத்தோடு ஜெபம் செய்வாங்க. இயேசு அந்த ஜெபத்தை கேட்டு அற்புதம் செய்வார். அந்த ஃபோன் நம்பர் வேணால் நீங்கள் பாருங்கள். நீங்கள் தமிழில் பேசி ஜெபிக்கணுமானா முதலாவது சொல்லப்பட்டிருக்கிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம். எனக்கு தமிழ் தெரியாதுங்க, ஆங்கிலத்தில் தான் பேச முடியும்னா அந்த நம்பருக்கு கால் பண்ணலாம். அது மாதிரி தெலுங்கு, கன்னடம், ஹிந்தி மொழிகளிலே கூட நீங்கள் வந்து அந்தந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி உங்கள் லாங்குவேஜில் நீங்கள் உங்களுடைய பிரச்சனையை சொல்லலாம். உங்களுக்கு வேத வசனத்தை சொல்லி உங்களுடைய அற்புதத்துக்காக ஜெபிப்பாங்க. தினந்தோறும் ஆயிரக்கணக்கான மக்கள் இப்படி ஃபோன் பண்ணி ஜெபித்து கொள்கிறாங்க. ஒரு மாதத்தில் லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் இது மாதிரி ஜெபித்து ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்கிறார்கள். இந்த நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். ஆண்டவர் உங்களுக்கும் அற்புதம் செய்வார். அடுத்தது சகோதரி பாக்கியம், திண்டுக்கல், திண்டுக்கல்ல இருந்து எழுதியிருக்கு சொல்லியிருக்கிறாங்க. நான் இயேசுவை அறியாத குடும்பத்தை சார்ந்தவள். இவங்க கிறிஸ்தவங்க கிடையாது. இருபத்தைந்து வருடமாக தலைவலியால் பாதிக்கப்பட்டிருந்தேன். இருபத்தஞ்சு வருஷம், என்ன கொடூரமான காரியம் பாருங்க. அடிக்கடி தலைவலி வந்து கொண்டிருக்கும். வெயிலில் சென்றாலும் மழையில் நனைந்து விட்டாலும் உடனே தலைவலி வந்துவிடும். குளிர்ந்த நீரை குடித்தாலும் குளிர்ந்த நீரில் குளித்தாலும் தலைவலி வந்துவிடும். ஐஸ்கிரீம், குளிர்பானம் போன்றவற்றை உட்கொண்டு விட்டால் இந்த பாதிப்பு அதிகமாகிவிடும். எப்பொழுதும் மூக்கில் நீர் வடிந்து கொண்டே இருக்கும். அடிக்கடி தொண்டை கட்டி கொள்ளும். மேலும் இருபத்தைந்து வருடமாக என்னுடைய வயிற்றில் உள்ள புண்களின் நிமித்தம் எப்பொழுதும் வயிற்றில் எரிச்சலும் வலியும் இருந்து கொண்டே இருக்கும். காரமான ஆகாரம் சாப்பிட்டு விட்டால் அதிகமாக வலி ஆரம்பித்துவிடும். மேலும் இருபத்தைந்து வருடமாக என்னுடைய ரெண்டு கால்களிலும் உள்ள மூட்டு பகுதியில் வலி இருந்து கொண்டே இருக்கும். இதனால் நிற்க முடியாது, நடக்க முடியாது, எந்த வேலைகளையும் ஒழுங்காக செய்ய முடியாது. இப்படி சரீரத்தில் உள்ள பலவீனங்களின் நிமித்தம் நான் மிகவும் மே வேதனைப்பட்டு வந்தேன். மூணு விதமான பிரச்சனை பாருங்க. அவங்களுக்கு அடிக்கடி தலைவலி உண்டாகும், வயிற்றில் ஒரு எரிவு காந்தல் இருந்தது, முழங்கால் பாதிக்கப்பட்டு நடக்க முடியாது. பாருங்க எத்தனை கஷ்டம் இல்லை, வியாதி, இருபத்தைந்து வருஷமா வேதனை. என்னுடைய கணவர் அநேக கோயில்களுக்கு அழைத்து சென்று என் பலவீனம் மாறுவதற்காக பூஜைகளையும் பரிகாரங்களையும் செய்தும் எந்த மாற்றமும் ஏற்படவில்லை. மேலும் மருத்துவமனைக்கு சென்று சிகிச்சை பெற்று பல வருடங்களாக மாத்திரை சாப்பிட்டு கொண்டு வந்தேன். ஒரு மாதத்திற்கு மாத்திரை செலவு மட்டும் ஐந்தாயிரத்துக்கும் அதிகமாக ஆகும். ஒரு மாதத்துக்கு ஐயாயிரம் ரூபாய்க்கு மாத்திரை மட்டும். ஏன்னா இப்படிப்பட்ட வியாதி.
ஆனாலும் என் சரீரத்தில் உள்ள பலவீனங்களுக்கு எந்த தீர்வும் இல்லாதிருந்தது. இப்படிப்பட்ட நிலையில் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடம் மே மாதத்தில் நாலுமாவடி தேவனுடைய கூடாரத்தில் நடைபெற்ற அற்புத பெருவிழா நேரலை நிகழ்ச்சியில் கலந்து கொண்டேன். அவங்க நேரில் இங்கே வந்து கலந்து கொண்டிருக்கிறாங்க அற்புத பெருவிழா நிகழ்ச்சியில். நிகழ்ச்சியின் முடிவில் நீங்கள் என் தலையில் கை வைத்து ஜெபம் செய்தீர்கள். ஜெபித்துவிட்டு சென்ற அந்த நாளிலிருந்து இருபத்தைந்து வருடமாக எனக்கு இருந்த தலைவலி, மூட்டு வலி, வயிற்று வலி முற்றிலுமாய் குணமாகிவிட்டது. இப்பொழுது நான் எந்த மருந்து மாத்திரையும் சாப்பிடுவதில்லை, நல்ல சுகத்தோடு இருக்கிறேன். ஜெபத்தை கேட்டு இருபத்தைந்து வருடமாக என் சரீரத்தில் இருந்த அத்தனை பலவீனங்களை நீக்கி பூரண சுகந்தந்த இயேசுவுக்கு ஸ்தோத்திரம். பாருங்க, இருபத்தஞ்சு வருஷமா மூணு பிரச்சனை. இந்த மூணு பிரச்சனையோட கஷ்டப்பட்டவர்கள் நாலு மாவட்டியில் இந்த ஜெப நடு அற்ப நம்ம பெருவிழா செய்கிறோம், அற்புத பெருவிழா அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை அற்புத பெருவிழாவாக இந்த நிகழ்ச்சி நடக்கும். அப்போ அவங்க நேரில் போயிடலான்னு வந்து அந்த நாட்களில் நேரில் வர்ற சிலரை நாங்கள் அனுமதிப்போம். அவங்க வந்து இங்கே பங்கு பெற்று முடிஞ்ச பிறகு நான் அவங்களுக்காக கை வைத்து ஜெபிப்பது உண்டு. இந்த கையில் ஒன்றும் கிடையாது, மனுஷனுடைய கையில் ஒன்றும் கிடையாது. இயேசு வாக்கு கொடுத்தார், நீங்கள் ஊழியக்காரங்க விசுவாசிகள் என் நாமத்தினாலே வியாதியஸ்தர் மீது கைகளை வைப்பீர்கள், அப்பொழுது அவர்கள் சுகமடைவார்கள். வசனத்தில் இருக்க மார்க் பதினாறாம் அதிகாரத்தில் இயேசு ஊழியர்களுக்கு, விசுவாச பிள்ளைகளுக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிற அதிகாரம் அவ்வளோதான். அந்த வார்த்தையை விசுவாசித்து தான் கை வைத்து ஜெபிக்கிறோம். இயேசு சொன்ன வார்த்தையை விசுவாசித்து அதை யார் விசுவாசிக்கிறாங்களோ அவங்கெல்லாம் அற்புதத்தை ரிசீவ் பண்ணுறாங்க. பாருங்க, அவங்க உடனே அற்புத சுகத்தை பெற்றுக்கொண்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து பூரண சுகம் இன்னைக்கு உங்கள் வாழ்க்கையில். அதுக்கு நீங்கள் இருக்கிற இடத்திலேயே இயேசுவை தொடுவார், அற்புத சுகம் உண்டாகும். அடுத்து சகோதரர் மார்ஷல் புன்னக்காயல், புன்னக்காயல் தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கிற புன்னக்காயல் மார்ஷல் சகோதரர், என்னுடைய பதினோரு வயது மகள் கடந்த ஆகஸ்ட் மாதத்தில் ஒரு வாரமாக அடிக்கடி வாந்தி எடுத்து கொண்டிருந்தாள். இதனால் மருத்துவமனைக்கு சென்றோம். பரிசோதித்த மருத்துவர்கள் உங்கள் மகளின் இரண்டு கிட்னியும் செயல் இழந்துவிட்டது, உடனே டயாலிசிஸ் செய்ய வேண்டும் என்று சொல்லி நான்கு முறை டயாலிசிஸ் செய்தார்கள். பதினோரு வயசு பிள்ளைக்கு சிறுநீரக பாதிப்பு, டயாலிசிஸ் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனாலும் எந்த முன்னேற்றமும் ஏற்படவில்லை. சில நாட்களாக மகளுக்கு யூரின் போகவில்லை. நாளுக்கு நாள் மிகவும் பலவீனப்பட்டு சோர்ந்து காணப்பட்டாள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாலுமாவடியில் உள்ள இருபத்தி நான்கு மணி நேர ஜெப மையத்திற்கு தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டு தினமும் என் மகளுக்காக ஜெபித்து கொண்டு வந்தேன். நாங்களும் மருத்துவமனையில் இருந்து மக்களுக்காக ஜெபித்து கொண்டே மகளுக்காக ஜெபித்து கொண்டே இருந்தோம். எந்த முன்னேற்றமும் ஏற்படாமல் இருந்த என் மகளின் உடல் நிலையில் கடந்த ஆகஸ்ட் மாதம் பத்தொன்பதாம் தேதி திடீரென்று மாற்றம் வந்தது. யூரின் நார்மலாக போக ஆரம்பித்தது. பின்பு நன்றாக குணமாகி ஆகஸ்ட் மாதம் இருபத்தி நாலாம் தேதிக்கு வீட்டுக்கு வந்துவிட்டோம். இப்பொழுது மகள் நல்ல சுகத்தோடு இருக்கிறாள். ஜெபத்தை கேட்டு செயல்படாமல் இருந்த என் மகளின் கிட்னியை குணமாக்கி அற்புதம் செய்த இயேசுவுக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் அற்புதமாக கிட்னியை தொட்டு குணமாக்கி விட்டார். ஆண்டவர் இயேசுவால் செய்ய முடியாத அற்புதம் ஒன்றுமில்லை. பாதிக்கப்பட்ட உங்களுடைய சரீர உறுப்பை இயேசு தொட்ட போதும் புதிதாய் மாறிவிடும். நீங்கள் விசுவாசித்து ஜெபித்தால் போதும். சரியா? பதினோரு வருஷம் துக்கத்தை ஆண்டவர் சந்தோஷமாய் மாற்றியிருக்கிறார். இயேசு சொன்னார்ல, உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்று இயேசு சொன்னார்ல, அவங்களுடைய துக்கத்தை சந்தோஷமாய் ஆண்டவர் மாற்றியிருக்கிறார். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற சிலர் பத்து வருஷம், பதினஞ்சு வருஷம், எட்டு வருஷம் எங்களுக்கும் குழந்தை இல்லை, துக்கத்தில் இருக்கிற நினைக்கிறீங்களா? இன்றைக்கு விசுவாசத்தோடு ஜெபம் செய்யுங்க, உங்கள் துக்கமும் சந்தோஷமாய் மாறும். ஆண்டவர் அற்புதம் செய்வார். இந்த கர்ப்பப்பையில குழந்தை உருவாக வாய்ப்பில்லை, குழந்தை தங்காதுன்னு மருத்துவர் சொல்லிவிட்டாரு. ஏன்னா இருக்கிற நிலைமை தான் அவங்க சொல்லுவாங்க. இந்த கர்ப்பத்தில் குழந்தை தங்க வாய்ப்பே கிடையாது, முடியாது, குழந்தை தத்தெடுத்து கொள்ளுங்கன்னு சொல்லிட்டாங்க. அதே கர்ப்பத்தில் இயேசு ஒரு குழந்தையை கொடுத்து ஆசீர்வதித்து மகிழ பண்ணி இருக்கிறார். இயேசுவேன்னு கூப்பிடுங்க, இயேசுவே என்னையும் ஆசீர்வதியும்னு கேளுங்க. அவர் தான் சுகம் கொடுக்கிறவர், அவர் தான் குழந்தை செல்வம் தருகிறவர், அவர் தான் நிந்தையை மாற்றுகிறவர், அவர் தான் கடன் பிரச்சனை எல்லாத்துக்கும் ஒரே ஆண்டவர் தான். எல்லா தேவைக்கும் எல்லா பிரச்சனையும் மாற்றுக்கு ஒரே ஆண்டவர் தான். இதுக்கு இந்த இயேசு, அதுக்கு அந்த இயேசு, அதுக்கு அந்த இயேசு அப்படிலாம் கிடையாது. ஒரே இயேசு. அவர் ஒரு எப்படி அவரால் முடிகிறதுன்னா, பாவம், சாபம், தோஷம், அதுக்கு பரிகாரம் சொன்னாங்களே, பரிகாரம்லாம் செய்து பார்த்தோம். அப்போ அதுக்கு பணம் செலவு பண்ணி பல தங்களை வருத்தி கொண்டு பல காரியம் செய்வாங்க பரிகாரம்னு. ஆனால் வேத புஸ்தகத்தில் சொல்லி இருக்கிறது, இயேசு கிறிஸ்து பரிகாரி. வேதத்தில் நீங்கள் வாசித்தால் இயேசு கிறிஸ்து பரிகாரி, நமக்கு பரிகாரம் செய்யத்தான் சிலுவையில் ரத்தம் சரிந்து நம்முடைய பாவம், சாபம், தோஷம் எல்லாத்தையும் சிலுவையில் சுமந்து முடித்துட்டார். நீங்கள் அதை விசுவாசித்து இயேசுவேன்னு கூப்பிட்டா போதும், உங்களுக்கு அற்புதம் தான். அதுக்கு இயேசு கிறிஸ்து பரிகாரத்துக்கு நீ அதை கொண்டு வா, இதை கொண்டு வான்னு எதையும் கேட்பதில்லை. நீங்கள் என் பிள்ளைகள், நான் தகப்பன், உங்களுக்காக எல்லாம் செஞ்சு முடிச்சிட்டேன், விசுவாசிங்க போதும் தான் சொல்லுகிறார். நீங்கள் விசுவாசித்து ஜெபித்தீங்கன்னா உங்களுக்கு அற்புதம் நடக்கும். இப்போ நம்ம ஜெபிக்க போகிறோம். பாருங்க, இவ்வளவு அற்புதங்களை பார்த்தீங்கல்ல. இப்போ ஜெபிக்கிற நேரம் நல்லா கவனிங்க. ஐந்தே நிமிடத்தில் இயேசு உங்களுக்கு அற்புதம் செய்ய போகிறார்.
முடிந்தவர்கள் முழங்கால் படியிட்டுக் கொள்ளுங்க. முழங்கால் படியிடுவது என்பது ஆண்டவருக்கு முன்னாலே நம்மை தாழ்த்துவதற்கு அடையாளம். அப்போ வந்து முடிந்தால் முழங்கால் படியிடுங்க. அப்படி இல்லை பழக்கம் இல்லைங்க, எங்களுக்கு அப்படி தெரியாதுன்னா உட்கார்ந்து கொள்ளுங்க. ஆண்டவர் அதெல்லாம் தப்பாக எடுத்துக்கொள்ள மாட்டார். நீ கட்டாயம் முட்டி போடு அப்படிலாம் இயேசு சொல்ல மாட்டார். அது நம்மை தாழ்த்துவதற்கு நாம் ஒப்பு கொடுப்பாரு. நீ உட்கார்ந்து தான் ஜெபிக்க முடியும்னா பரவாயில்ல, ஆனால் கண்களை மூடிக்கொள்ளணும். ஏன் கண்களை மூடணும்னா எண்ணம் சிதறக்கூடாது. இருதயத்தில் ஒருமனப்பட்டு இயேசுவை இருதயத்தில் முன்னிறுத்தி இயேசுவை நோக்கி ஜெபிக்கணும். அதனால தான் கண்களை மூடி இருதயத்தில் இயேசுவை நோக்கி பார்த்து பிரார்த்தனை பண்ணணும். உங்களுக்கு விடுதலை வேணும், மதுபானத்திலிருந்து, போதை வஸ்துகளிலிருந்து, பாவ பழக்கத்திலிருந்து விடுதலை வேணும், சமாதானம் வேணும் அப்படின்னு சொன்னால் இருதயத்தில் கை வைத்து இயேசுவே என் பாவத்தை மன்னிங்க, இந்த பாவத்திலிருந்து எனக்கு விடுதலை கொடுங்க, எனக்காக நீங்கள் சிலுவையில் மரித்து உயிர்த்தெழுந்ததை நான் விசுவாசிக்கிறேன், இன்றைக்கு எனக்கு விடுதலை கொடுங்க, இந்த பாவம் எனக்கு வேண்டாம், என்னை மன்னிச்சு விடுதலையாக்குங்க அப்படி சொல்லுங்க. வியாதியோடு இருந்தால் வியாதி உள்ள இடத்துல கை வைங்க. கண்களில் சுகம் வேணா கண்ணில் கை வைங்க. காதில் உங்களுக்கு சுகம் வேணா விரல் வைத்து கொள்ளுங்க. எங்கே வலி வேதனை கட்டிகள் இருக்கிறதோ அங்கே கை வைத்து கொண்டு இயேசுவே என்னை தொடும், இயேசுவே என்னை குணமாக்கும், இயேசுவின் நாமத்தில் எனக்கு சுகம் உண்டாகட்டும் சொல்லுங்க. குழந்தைக்காக ஜெபிக்க விரும்புகிறவங்க கணவன் மனைவி இருந்தால் ரெண்டு பேரும் கை கோர்த்து கொண்டு இயேசுவே நாங்கள் ரெண்டு பேரும் ஒருமனப்பட்டு கேட்கிறோம், அவங்களுக்கு பதினோரு வருஷம் கழித்து எங்க குழந்தை பிறக்காதுன்றவங்களுக்கு குழந்தை கொடுத்தீங்க, எங்களுக்கும் ஒரு குழந்தை செல்வம் தாங்க, உங்களுக்கு பிரியமாக நாங்கள் வளர்ப்போம், அதுக்கு எங்களுக்கு ஒரு குழந்தை கொடுங்கன்னு சொல்லி கேளுங்க. ஒரு மனமா இல்லை கணவர் பக்கத்தில் இல்லை மனைவி பக்கத்தில் இல்லைன்னா பரவாயில்ல, நீங்கள் இருதயத்தில் கை வைத்து இயேசுவே நானும் ஜெபிக்கிறேன், எங்களுக்கும் ஒரு சந்ததி ஆசீர்வாதம் வேணும், குழந்தை செல்வம் வேணும், நாங்கள் ஜெபிக்கிறோம், மகளுக்காய் மருமகளுக்காக உங்களுக்கு பிரியமான ஒருவருக்காக நீங்கள் பாரம் எடுத்து ஜெபிக்கலாம். அவங்க பக்கத்தில் இருந்தால் கை வைத்து ஜெபிங்க, குழந்தை செல்வத்தை தாங்க ஆண்டவரேன்னு சொல்லி ஆண்டவர் எல்லா காரியத்தை மாற்றி அற்புதம் செய்வார். அதே மாதிரி உங்களுக்கு ஒரு வேலை வேணும், திருமண காரியம் நடக்கணும், கடன் பிரச்சனை மாறணும், இந்த வழக்குக்கு ஒரு முடிவு வரணும், வீடு கட்டப்படணும், இந்த நிலம் வாங்க, ஏதோ ஒரு காரியம் தேவை இருக்குல்ல, இருதயத்தில் கை வைத்து இயேசுவே இந்த காரியத்தில் எனக்கு ஒரு அற்புதம் செய்யுங்க, இந்த காரியத்தை வாய்க்க பண்ணுங்க. அது மாதிரி குறிப்பாக நீங்கள் சொல்லி ஜெபிக்கணும். ஐந்தே நிமிஷம்தான் ஜெபிக்க ஆரம்பிக்கலாமா? அப்படியே கண்களை மூடுங்க. இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம், குழந்தை செல்வம் கொடுத்திருக்கிறீங்க ஸ்தோத்திரம், இப்போ எங்கள் பக்கத்தில் இருக்கிறீங்க, எங்கள் வீட்டுக்குள்ளே வந்திருக்கிறீங்க, எனக்கு சமீபமாக இருக்கிறீங்க, இப்போ எங்கள் பக்கத்தில் நீங்கள் நிற்கிறீங்க என்பதை நான் விசுவாசிக்கிறேன், எனக்கும் ஒரு அற்புதம் செய்யுங்க, இயேசுவே என்னை தொடுங்க, இயேசுவே என் பாவத்தை மன்னிங்க, பாவத்தில் என்னை விடுதலை தாங்க. இயேசுவே எனக்கு விடுதலை வேணும், நிம்மதி வேணும், சமாதானம் தாங்க. ஜெபிங்க, ஜெபிங்க, ஜெபிங்க. ஆண்டவர் இயேசுவை நோக்கி ஜெபம் பண்ணுங்க. இயேசுவே நீ கூப்பிட்டு ஜெபம் பண்ணுங்க. இயேசுவின் பெயரை சொல்லுங்க. இயேசுவே என்னை தொடுங்க, இந்த வியாதியை மாற்றுங்க, இந்த வலிகளை மாற்றுங்க, இந்த வியாதியை எடுத்து போடுங்க. இயேசுவே என்னை தொடுங்க, என்னை குணமாக்குங்க. இயேசுவே என் குழந்தையை தொடுங்க, என் மனைவியை தொட்டு குணமாக்குங்க, என் கணவரை தொட்டு குணமாக்குங்க. சொல்லுங்க, சொல்லுங்க. ஆஸ்பத்திரியில் வியாதியை வியாதியோடு இருக்கிறவங்களை வைத்து கொண்டு இருக்கிறீங்கல்ல, அவங்க மேல கை வைத்து ஜெபம் பண்ணுங்க. இயேசுவின் நாமத்தில் சுகம் உண்டாகட்டும், இயேசுவே சுகம் கொடுங்க அப்படி சொல்லுங்க. இயேசுவே கற்பத்தின் ஆசீர்வாதத்தை தாங்க. இயேசுவே பிள்ளைகளுடைய திருமண காரியத்தை வாய்க்க பண்ணுங்க. இயேசுவே கடன் பிரச்சனையை மாற்றுங்க. ஜெபிங்க, ஜெபிங்க கருத்தா. இன்னும் ரெண்டு நிமிடம் தான் ஜெபம் பண்ணுங்க. இயேசுவே நீ கூப்பிடுங்க. இயேசுவின் நாமத்தை சொல்லுங்க. இயேசுவின் நாமத்தில் விடுதலை உண்டாகட்டும், தடைகள் மாறட்டும், பயத்தின் ஆவிகள் பலவீனப்படுத்துகிற ஆவிகள் விலகட்டும், தடைப்படுத்துகிற ஆவிகள் விலகட்டும். இயேசுவின் நாமத்தில் விடுதலையும் சுகமும் ஆசீர்வாதம் உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தில் விடுதலை, இயேசுவின் நாமத்தில் சுகம். இயேசுவின் நாமத்தை சொல்லுங்க. சொல்ல சொல்ல ஆண்டவர் அற்புதம் செய்கிறார், விடுதலை உண்டாகிறது. இப்ப ஆண்டவருடைய கரம் தொடுகிறது. சிலர் உணருகிறீங்க, ஒரு கரம் தொடுவதை உணர்கிறீங்க. இயேசுவே ஸ்தோத்திரம்னு சொல்லுங்க. சிலர் மேல மின்சாரத்தை போல வல்லமை இறங்குவதை உணர முடிகிறது. இயேசுவே ஸ்தோத்திரம்னு சொல்லுங்க. சிலர் ஆண்டவருடைய வெளிச்சத்தை பார்க்கிறீங்க, அசுத்தாவி விலகுகிறது, தோஷம் மாறுகிறது இயேசுவின் நாமத்தினாலே. சிலர் கர்ப்பத்தில் காணப்படுகிற தடைகள், சர்ப்பத்தின் ஆவி விலகுகிறது இயேசுவின் நாமத்தில். ஆமென். இப்ப இயேசுவின் நாமத்தை சொல்லும் பொழுது ஒரு சகோதரி கர்ப்பத்தின் ஆசீர்வாதத்துக்காக செபிக்கிறதுனால நீங்க மயங்கி கீழே விழுறாங்க, பயப்படாருங்க குடும்பத்தார். அது ஒரு ஆவி, அதனுடைய கர்ப்பத்தின் ஆசீர்வாதத்தை தடுத்து கொண்ட அந்த ஆவி வெளியேறுகிறது. இனி குழந்தை செல்வத்தை நீங்கள் காண்பீங்க. இயேசுடைய வல்லமை தொடுகிறது. விடுதலைக்காக ஸ்தோத்திரம்னு சொல்லுங்க. இயேசுவே என் கண்களை தொடும், என் கால்களை தொடும், நரம்புகளை தொடும், இந்த வலியெல்லாம் மாறட்டும், சுகம் உண்டாகட்டும். நீங்க ஜெபிக்க ஜெபிக்க அற்புதம். என் குழந்தைக்கு சுகம் கொடுங்க, என் குழந்தையை தொடுங்க, என் குழந்தை நார்மலாய் மாறட்டும், என் குழந்தையினுடைய மூளை வளர்ச்சியில மாற்றம் வரட்டும், என் குழந்தைக்கு பூரண சுகம் வரட்டும். ஜெபிங்க. ஆண்டவர் அற்புதம் செய்கிறார். இயேசுவுக்கு ஸ்தோத்திரம். இப்ப வலதுகரம் உயர்த்துங்க. இயேசுவே ஸ்தோத்திரம்னு சொல்லுங்க. இயேசுவே என் ஜெபத்தை கேட்டதற்காய் ஸ்தோத்திரம், பதில் கொடுத்ததற்காய் ஸ்தோத்திரம், அற்புதம் செய்து விட்டதற்காய் ஸ்தோத்திரம், விடுதலை தந்து விட்டதற்காக இயேசுவே ஸ்தோத்திரம், ஆசீர்வாதம் தந்ததற்காக இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவே ஸ்தோத்திரம் சொல்லுங்க. வாய் திறந்து இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம், இயேசுவே நீங்க செய்த அற்புதத்திற்காய் ஸ்தோத்திரம், இயேசுவின் நாமத்தில் அற்புதத்தை பெற்றுக்கொள்கிறேன், விடுதலை சுகத்தை பெற்றுக்கொள்கிறேன், இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆமேன், ஆமேன்.